முதல் எதிர்மறைகள் போகும் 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 போகும். கஷ்டம், நஷ்டம், தடை, பயம், ஏனே தெரியாம மறுபடியும் மறுபடியும் மருத்துவ செலவுகள், விரய செலவுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கா உங்க வாழ்க்கையில. அப்பனா உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ திஷ்டி இருக்கு. ஆமாங்க, கல்லடிப்பட்டாலும் படலாம், கண்ணடி படாதே என்று நமது முன்னோர்கள் கூறியுள்ளார்கள். அந்த கண் ஒரு துரதிருஷ்டமான நபர்கள் மூலமாக, பொறாமை பிடித்த நபர்களின் மூலமாக, எதிர்மறை சிந்தனையாளர்களின் கண் உங்கள் மீது படுவதின் மூலமாக உங்களோட பிசிக்கல் பாடியும் உங்களோட ஒளி லைட் பாடியும் பாதிக்குது. இதைத்தான் திஷ்டி, கண்ணுறு அப்படின்னு சொல்றாங்க. அதை சுத்தப்படுத்துவதற்கு ஆண்டுக்கு ஒரு முறை நம்ம செய்யறது தான் போகி பண்டிகை. ஆனா மாதத்திற்கு ஒரு முறை இருக்கு, அதுதான் ஒவ்வொரு மாதமும் முடியும் போது கடைசி நாள். அதன்படி இந்த அற்புதமான கார்த்திகை மாதம் வரும் சனிக்கிழமை முடிய இருக்கு. அந்த நாள்ல மாலையில நீங்க செய்யற ஒரு சூட்சமமான பரிகாரம், மார்கழி மாதம் தெய்வீக மாதம் சகல செல்வத்தையும் தரும் மாதத்துல எல்லா காரியங்களையும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மிக முக்கியமாக இன்று அந்த சனிக்கிழமை நீங்க செய்ய வேண்டிய பரிகாரத்திற்கு நான் இப்ப உங்களுக்கு ஒரு சூட்சமமான ஹீலிங் கூட பண்ண போறேன். இந்த பதிவை முழுசா பாருங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய ஏதோ ஒரு திஷ்டி இந்த வீடியோ பதிவு முடியும் போது தீரும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. நல்லது நடக்கட்டும், நன்மை பெருகட்டும். என்னை நம்பி உலகெங்கும் பார்க்கக்கூடிய உங்களின் வாழ்வில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களையும் போக்கி வளத்தை, வெற்றியை, ஆனந்தத்தை தருவதுதான் எனது குறிக்கோள். அதற்குரிய பல ஆன்மீக சூட்சமங்களை தொடர்ந்து வழங்கி வரோம். என்னை தொடர்ந்து ஃபாலோ பண்ண மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எதிர்மறை என்கின்ற திஷ்டி இந்த பிசிக்கல் பாடியிலையும் நம்மளோட லைட் பாடின்னு சொல்லக்கூடிய ஒளி உடலான ஆறாலையும் வரும். அந்த ஆறால வரக்கூடியது தான் நமக்கே தெரியாம பல்வேறு விதமான தடைக்கு, பிரச்சனைக்கு உருவாக்கமாக இருக்கு. அதை போக்குவதற்கு நம்ம என்ன பண்ணணும்? அதற்குரிய சில பரிகார வழிபாடுகளை செய்யணும். அதன்படி ஒவ்வொரு தமிழ் மாதமும் முடியக்கூடிய நாள்ல சில வழிபாடுகளை செய்யணும். வரும் சனிக்கிழமை கார்த்திகை மாதம் முடிவடை இருக்கு. அந்த நாள்ல நீங்க உங்க வீட்டுல மாலையில வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் கல்லுப்பை எடுத்து மூணு முறை வலதுபுறமாக, மூணு முறை இடதுபுறமாக சுத்தி வாஷ் பேஷன்ல போட்டு வாஷ் பண்ணுங்க. அடுத்தது நவதானியத்தை எடுத்து எட்டு முறை வலதுபுறமாக, எட்டு முறை இடதுபுறமாக உங்க தலையில இப்படி சுத்தும்.
ஓகேங்களா? இப்படி நவதானியத்தை சுத்தி மேற்கு திசையில போடணும். அதற்கப்புறம் ஒரு பச்சை கற்பூரத்தை எடுத்து பிரியாணி இலையை, பச்சை கற்பூரத்தை கொளுத்தணும், பிரியாணி இலையை எரிக்கணும். பிரியாணி இலையை எரிச்சு அந்த புகையை நல்லா சுவாசிக்கணும். சுவாசிச்சதுக்கு அப்புறம் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு எலுமிச்சை மரத்தை எடுத்து முகத்தை மட்டும், எலுமிச்சை மரத்தை கட் பண்ணி முகத்தை நல்லா தேய்ச்சி ஒரு குளியல் போட்டுருங்க. அந்த நாள்ல அந்த நேரத்திலேயே உங்க உடம்புல இருந்து ஒரு பெரிய நெகட்டிவான ஒரு வைப்ரேஷன் வெளியே போறதை பார்க்க முடியும். புரிஞ்சுதுங்களா? இதைய வரும் சனிக்கிழமை மாலை ஆறு மணிலேருந்து நைட்டு பதினோரு மணிக்குள்ள நீங்க கண்டிப்பா செய்யுங்க. உலகத்துல எந்த மூலையில் இருந்தாலும் செய்யுங்க, நிச்சயமா ஒரு பெரிய மாற்றம் வரும். நைட்டு படுக்க போகும்போது கடவுளை வேண்டிக்கங்க, நாளை பிறக்கும் மார்கழி மாதம் எனக்கு மங்களமாக சகல செல்வங்களை பெருக வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். நான் வேகமாக சின்ன பரிகாரம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆனா இதோட ரிசல்ட்டு ஒரு வாரத்துக்குள்ளேயே உங்களுக்கு மாற்றமாக தெரியும். நிம்மதியான தூக்கம் நடக்கும். ரொம்ப நாளாக இருந்த உடம்பு வலி சரியாகும். இந்த பரிகாரத்தை செஞ்சா மறக்காம சனிக்கிழமை செய்யுங்க. இது தனிநபருக்கு. வீட்டுக்கு என்ன செய்யணும்? உங்க வீட்டுக்கு முன்னாடி வாசல்ல வச்சு ஒரு எலுமிச்சை பழத்தை கட் பண்ணுங்க. பாதியில மஞ்சள், பாதியில குங்கு குங்குமம் வச்சு வீட்டு வாசல்ல வையுங்க. அதற்கப்புறம் வேப்பந்தலை, காஞ்ச வேப்பந்தலைய எடுத்துட்டு வந்து ஒரு குண்டால போட்டு கொளுத்தி வேப்பந்தலையோட புகையை வீடு முழுவதும் சுத்திட்டு வந்து உங்க வீட்டு வாசல்ல ஒரு ஓரமா போட்டு அதை கொளுத்தி விட்டுருங்க. புகையோட கொளுத்தி விட்டுருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறைகள் எல்லாமே போகும். இது வீட்டுக்கு. வியாபார ஸ்தலத்துக்கு என்ன பண்ணலாம்? ஒரு பெரிய சாம்பல் பூசணி வாங்குங்க. முக்கோண வடிவில் ஒரு உண்டியல் போடுங்க. அதுக்குள்ள குங்குமம் கொஞ்சம், பச்சை கற்பூரம் கொஞ்சம், ஒரு காசு போட்டு நல்லா குத்தி விட்டு அதுக்கு மேல க்ளோஸ் பண்ணி அதுக்கு மேல ஒரு கற்பூரம் வச்சு உங்க ஃபேக்டரி முழுவதுமோ கடை முழுவதுமோ சுத்தி வந்துங்க. வெளிப்புறமாகவும் சுத்தலாம், உட்புறமாகவும் சுத்தலாம். சுத்தி வந்து கடைக்கு முன்னாடி போட்டு உடைத்து விடுங்கள். அதற்கப்புறம் நல்லா சாம்பிராணி, மூலிகை சாம்பிராணியை போட்டு கடை முழுவதும் சுத்தி வந்துட்டு அன்னைக்கு கணக்கு பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்புங்க. வீட்டுக்கு போய் வீட்டில் சொன்ன வழிபாடுகளை செய்யுங்க. இதைய ஒரு வியாபாரி ஒரு கடையில் இருக்கிறவங்க செஞ்சாங்கன்னா அந்த கடையில அவங்களுக்கு வரக்கூடிய வியாபார திஷ்டி, வியாபாரிகள் மேல் வரக்கூடிய திஷ்டியும் சரியாகும். ஸோ இதைய நீங்க செய்யுங்க. இந்த திஷ்டியை சுத்தப்படுத்தும் போது நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ரிங் நசி நசி, ஓம் ரிங் நசி நசி என்கின்ற மந்திரம். இந்த மந்திரத்தை ஜபம் செய்யுங்கள். கஷ்டங்களும் நஷ்டங்களும் எதிர்மறைகளும் காணாமல் போய் நேர்மறை வருகி செல்வ செழிப்புகள் கிடைக்கும். அனைவரும் இதை செய்து வளம் பெறுங்கள். நல்லது நடக்க வேண்டுமென நான் அனுதினமும் வணங்கக்கூடிய என் குபேர பீடத்தில் இருக்கக்கூடிய குபேரரை வேண்டிக் கொள்கின்றேன். உங்களுக்கு நல்லது நடக்க. இப்ப நீங்க உங்க கையை இப்படி வச்சுக்கிட்டு உங்க முழு பேரையும் ராசி நட்சத்திரத்தையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் மென்ஷன் பண்ணுங்க. வாய் விட்டு சொல்லுங்க. நான் இந்த மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ஜோதிர்லிங்க யாத்திரை போயிட்டு சீரடியில் பூஜை செய்து வாங்கிட்டு வந்த ஒரு திஷ்டி மயிலரகு என்கிட்ட இருக்கு. இதுக்குள்ள சில மூலிகைகளை நான் வச்சிருக்கேன். இதை நேராக வரவங்களுக்கு சில நேரம் பண்ணி விடுவேன். தூர திஷ்டியில இருந்தும் இதை வந்து டிஸ்டன்ஸ் ஹீலிங் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க கண்ணசு மட்டும் என்னை பாருங்க. உங்க ரா பேரு ராசி நட்சத்திர கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. நான் வேண்டி ஸ்க்ரீன்ல பண்றேன். என்னடா ஸ்க்ரீன்ல எல்லாம் பண்ண நடக்குமா? நடக்கும். இன்னைக்கு நான் பண்றது இதை வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வருவதை நீங்க பார்க்க முடியும். இவர் மேல் இருக்கக்கூடிய கண் திஷ்டிகள், கண்ணூறு திஷ்டிகள், வியாபார திஷ்டிகள், தன திஷ்டிகள், தானிய திஷ்டிகள், வெற்றி திஷ்டிகள், செல்வ திஷ்டிகள், மனை திஷ்டிகள், வாகன திஷ்டிகள், வியாபார திஷ்டிகள் அத்தனையுமே போக வேண்டுமென ஸ்ரீ குபேரபீடத்தில் இருக்கக்கூடிய சூட்சமமான சக்திகளை வேண்டிக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல பாண்டி முனீஸ்வரர் அவரின் ஆசியில் கிடைக்க வேண்டுமென, சொரிமுத்து ஐயனாரின் பார்வையில் கிடைக்க வேண்டுமென, பதினெட்டாம் அடி கருப்பின் ஆசீர்வாதங்களுடன் இவர் மேல் இருக்கக்கூடிய கண்ணூர்கள், திஷ்டிகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் இந்த நொடி முதல் போகட்டும். கார்த்திகை மாதத்தில் இவர் மேல் பட்ட எல்லா விதமான தடைகளும் போகட்டும் என்று வேண்டிக் கொள்கின்றோம். நொடிகள் மூலம் இந்த நொடி முதல் எதிர்மறைகள் போகும், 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 போகும். எதிர்மறைகள் போகட்டும், கஷ்டங்கள் போகட்டும், திஷ்டிகள் போகட்டும், கெட்ட பார்வைகள் போகட்டும், கெட்ட எண்ணங்கள் போகட்டும். நல்லது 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 நடக்கட்டும். வாழ்க. பார்க்கக்கூடிய உங்களுக்கு நான் செஞ்ச ஹீலிங் நிச்சயமா நல்லதை கொடுக்கும். நான் நம்பி இதை செஞ்சிருக்கேன். உங்களுக்கும் இது நம்பி நடக்கட்டும் என்று பிரார்த்திக்கின்றேன். ஸோ இந்த கார்த்திகை இதோடு உங்களோட கஷ்டங்கள் விலகட்டும். மார்கழி அற்புதமான செல்வ செழிப்பான மாதமாக உங்களுக்கு அமையட்டும் என்று பிரார்த்திக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். தொடர்ந்து பல அற்புதமான பயிற்சி வகுப்புகள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கடனை தீர்த்து பணத்தை பெருக்கும், சத்தியமாய் வெற்றியை பெருக்கும் பணவளக்கலை பயிற்சி வகுப்பு டிசம்பர் பதினேழாம் தேதி சென்னையில், டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி இலங்கையில், ஜனவரி ஏழாம் தேதி சிங்கப்பூரில் நடைபெற இருக்கின்றது. கலந்து கொள்ளுங்கள், வளம் பெறுங்கள். விவரங்களுக்கு தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி சனிப்பெயர்ச்சியை முன்னிட்டு, புத்தாண்டு முன்னிட்டு, ருணகர லட்சுமி குபேர் கணபதியாக மார்கழி மாத சதுர்த்தியை முன்னிட்டு சிறப்பு யாகத்தை சென்னையில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த முறை யாகத்துல பெயர் சங்கல்பம் செய்கிறவர்களுக்கு பூஜிக்கப்பட்ட சக்தி உரு ஏற்றப்பட்ட கருங்காலி மாலையை அனுப்ப இருக்கின்றோம். ஸோ கருங்காலி மாலையை பதிவு செய்வதற்கும் பூஜையில் உங்க பெயரை பதிவு செய்வதற்கும் கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நல்லது நடக்கட்டும், நன்மைகள் பெருகட்டும். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.